Vijay Sethupathi sir, Vijay Sethupathi sir, ஒரே கேள்வி சார்.
Okay,
விஜய் சேதுபதி சார், நம்ம 75 வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்கள் ஏற்கனவே அமீர்கான் சார் வந்தபோது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமாம், எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார்?
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இந்தி படிக்கணுமா வேண்டாமா?
முதல்ல இல்லை, ஏற்கனவே இந்த கேள்விக்கான சார் என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்க படத்தில் நடிச்சிட்டு
எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay, Katrina ma'am, my last
okay, so எங்க
இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
question to you.
யார்?
இல்லை, எதுக்கு இந்த கேள்வி முதல்ல கேட்குறேன்
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், இந்தி வேண்டாம், இந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார்? அப்படிலாம் சொல்லவே இல்லை சார். முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்காத ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை. இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் அதை தடுக்கலை. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். Thank you. அங்கேருந்து உட்காந்து சொல்லுவா, போய் நிற்கணுமா உங்களுக்கு? ஓகே தான் அது? ஓகே. எனக்குமே இது ஒரு எப்போதும் எல்லாருக்கும் வணக்கம். எனக்குமே இது ஒரு ஆச்சரியமான விஷயம். அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல. சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளே வந்து உட்காந்துக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி உட்காந்த விஷயம் தான். நான் இவர் merry christmas அப்போது நான் மெல்போர்னில் அவரை பார்த்தது. வரும்போது அவர் 96 படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார். விஜய், இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம், ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஃபோன் பண்ணுங்கள், வீடியோ காலில் பேசலாம்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம். எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசினா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு. அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது. மற்றபடி எனக்கு இவர் சாரோட படம் வந்து முதல் படம் வந்து ஏக் ஹசீனாத்தின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அது 2005 சார், 2005
2004 January 16 அவரோட பர்த்டே.
4. என் பிறந்தநாள், அவரோட ஃபஸ்ட்டு படம் வந்து என் பர்த்டே தான் ரிலீஸ் ஆயிருக்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான். அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகவன் ஒரு பையன் வந்திருக்கான், ராம்கோபால் வர்மாவோட அசிஸ்டண்ட்டு, படம் பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார். சாரி சார். அப்போது நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம். அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பத்லாப்பூர்னு ஒரு படம் பார்த்தேன். எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. யாராவது தமிழில் அது பண்ணுவாங்க, எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது. அந்த ரீமேக் யாருமே பண்ணல. அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா இருந்தது. அதில் நவாசுதீனோட ரோல் பிரமாதமாக இருக்கும். ஸோ இதுதான் பத்னி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோ விட ஒரு நாள் இந்த மனுஷனோட வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது. அப்புறம் merry christmas இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் கிட்ட என்கிட்ட பேசினார், ஒரு தொடர்பும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு வேளை நம்மளை கழட்டி விட்டாங்களா, வேறு யாராவது பார்த்துட்டாங்களான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன். ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி 16 எனக்கு பிறந்தநாள், அது சஞ்சய் ராவுத்ரே அவர் தான் ப்ரொடியூசர். ஃபோன் பண்ணேன், அக்ரிமெண்ட் போடுறான் தான் என் பிறந்த நாளைக்கு போடலாமா சார், கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு. எனக்கு அப்போ தெரியாது ஏக் ஹசீனா ரிலீஸ் ஆனது ஜனவரி 16ங்கிறது. ஸோ அதே சாக்கை வச்சு சொல்லிடலாம்னு சொல்லி சொன்னேன். ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க. ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது, ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும். மற்றபடி எனக்கு அவரை மீட் பண்ணது, அவர் கதையை சொன்ன விதம், அப்புறம் ஆக்டர்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது. ஒரு 30 நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது, சும்மா மத்தியானம் லஞ்சுக்கு மேலே போய் மும்பையில் அவங்களோட ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை. சும்மா தான் பேசுவோம். அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அவர் சொல்லுவார், அப்படிலாம் ரொம்ப மெனக்கெடலாம் வேணாம், சும்மா ரிலாக்ஸாக இருக்கேன் பாரு. நம்மக்கிட்ட இருந்து அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது. ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில்ம் மேக்கிங் பற்றினதும், அப்புறம் பூஜா மேடம் ரொம்ப ஸ்வீட், அவங்க அந்த அம்மா வந்து ரொம்ப ஸ்வீட். அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துலேருந்து இருக்கிறாங்க, கோ ரைட்டரு. ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வந்து இந்த படத்தை பற்றின புரிதலும், அந்த இண்டஸ்ட்ரி, அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சது. அது எனக்கு செட்டுக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல. ஒருவேளை என்னை கமிட் பண்ணிவிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ தூரம் கம்ஃபர்டபுளாக இருந்திருப்பேனா கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ ஒரு ஆக்டரை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் நிறைய. அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம், ஒரு நாள் கட்ரினா கைஃப் நான் நேரில் அவர் பார்த்தது. திடீர்னு ஒன்றா வந்தாங்க. ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டர் ஒரு 2 டிகேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில். அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு பயம் இருந்தது. பட் வந்ததுலேருந்து அவங்களுக்கு அந்த சீனு, கதை, டிஸ்கஷனு, நான் என்ன பண்ண போகிறேன், இவர் தான் குவாக்னா அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக இதை இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் the questions, அதோட பார்ட்டிசிபேஷன் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ எனக்கு அது இன்னொரு ஆக்டர்கிட்ட இருந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோ ஆக்டர் இருந்து வரும்போது அது it makes more comfortable that எப்பவுமே ஒரு வேலை செய்யும்போது ஒரு மைண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது பெரிய கம்ஃபர்டபுளாக இருந்தது கட்ரினாவோட ஒர்க் பண்ணும்போது. அப்புறம் கவின் பாபு, கவின் வந்து பாபு வந்து உடனே ஒரு அதுதான் பாபு அது. ஏன்னா அப்போ வந்து மீனாட்சின்னு ஒரு மேடம் வந்து தேட்டர் வந்து ரிஹர்சல் பார்த்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நான் பாபுவோட ஒர்க் பண்ணது பெரிய சந்தோஷம். இந்த படம் ஜனவரி 12 வருது. நான் கடவுளுக்கு ஒரு சூப்பர் தாரா எனக்கு படத்துக்கு இதே மாதிரி தான் எனக்கு இருந்தது.
சீரியஸா சார், கேட்கவே பயமா இருக்கு. எப்படி பண்ணீங்க?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு சார் எனக்கு செப்டம்பரில் கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு 3 வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. அங்கே ஹிந்தி பேசுவாங்க.
ஆ.
ஸோ என் பாஸ் வந்து முத முதல்ல சொன்ன வார்த்தை, ஹாத் மே கித்னா பைசா கிந்தி கரோ அப்படின்னாப்புல.
ம்.
கையில் எவ்வளோ பணம் இருக்குது என்ன அப்படின்னாப்புல. என் பாஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன ஹிந்தி அது.
ம்.
ஸோ அங்கே இருந்தது. பட் அவர் ரொம்ப ஃபோன் சவுண்ட் நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு 17 வருஷம் ஆயிடுச்சு நான் ஹிந்தி பேசி.
ம்.
நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆ.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளோ வந்துருச்சு. இன்னுமே ஹிந்தி வந்து இவங்களுக்குலாம் தெரியும், ஹிந்தி வந்து கொஞ்சம் டடக்கு பொடக்கு தான் அது.
அதான் அழகா இருக்கு சார்.
அது ஆனால் நான் இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த ஒரு மாதிரி பேசுற ஒரு ஹிந்தி தான். ஆ.
ஆடியன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. They love me. அது வந்து ஒரு பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
பட் இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி அதை ஒரு பல முறை படித்து பார்த்து படித்து பார்த்து பூஜா is there sir இருக்கு, நிறைய பேச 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 அப்புறம் சில இடத்துல அங்கங்கே டப்பிங் பண்ணியிருக்கோம்.
practice. ம். ம்.
என்னோடய ஹிந்தி சரியில்லை அங்கே பண்ணியிருக்கோம்.
ம்.
மற்றபடி ஒரு அது அந்த துபாயில் வேலை பார்த்து தான் ஒரு ஹெல்ப் ஆயிருந்தது.
ஹெல்ப் பண்ணியிருக்கு. சூப்பர் சார். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஆல் லாங்குவேஜஸ் நடிச்சிருக்கீங்க. When இப்போ ஹிந்தி அண்ட் தமிழ் பொறுத்தவரை இப்போ இந்த difference between how you approach the industry, what is the difference நீங்கள் பார்க்குறீங்க? சரி, நானும் ஒரு ஆசை கேட்குறேன் ப்ளீஸ் அண்ணா.
ஆனால் சார் என்ன சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம
ஆ, நானும் கேட்டுக்கிறேன், நீங்களும் கேளுங்க. ஓகே. ஆ,
ஓகே கிக்கி, நம்ம இதோட முடிச்சுப்போம்
இந்த ஓகே ஓகே ஆ, உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்போண்ணா.
சார். உங்களுக்கும் டைம் இருக்குல்ல சார்? Sir
ம், சரிண்ணா. ஆ, யா.
okay, you relax. வேலை செய்கிற இடத்துல எந்த வித்தியாசமும் இல்லை. வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான், ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்கம்லாம் கஷ்டமாக இருந்தது.
ம்.
மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம். அது ஸ்மூத்தாக தான் போச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாமே டிபெண்ட் அந்த டேரக்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
ஓகே.